இந்தாங்க.
அண்ணா, இந்த குடி.
Thank you.
Hello, நான் அபிதான் பேசுறேன். என்னது, என்ன சொல்றீங்க? ஐயோ கடவுளே, போச்சு. இனிமேல் என்ன பண்ணுவேன்?
என்னாச்சு அபி?
எப்போ?
அபி,
எந்த ஆஸ்பத்திரி? கொஞ்சம் பாத்துக்கோங்க, எப்படியாவது எங்க அக்காவை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
அபி,
அபி அக்கா என்னாச்சு? ஏன்க்கா அழறீங்க?
அபி, அபி, என்னாச்சுமா?
என்னாச்சு?
என் அக்காக்கு,
அட என்னம்மா
அழாம சொல்லுமா, என்னாச்சு?
என் அக்காக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா? ரொம்ப சீரியஸா இருக்காங்களாம்மா. இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்?
இது பாரு, இது பாரு, முதல்ல பயப்படாத, ஒண்ணும் ஆகாது. என்ன?
இல்லம்மா, ஐசியூல வச்சிருக்காங்களாம்மா. நேத்து ராத்திரி தான் ரொம்ப சீரியஸா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவ இல்லைன்னா எனக்கு யாரு இருக்கா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா. அவளும் என்னை விட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ அபி, என்னம்மா பேசுற? உனக்கு, உங்க அக்காக்கு, எல்லாருக்கும் நாங்க இருக்கோம் இல்ல?
இல்லம்மா, ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்தாம்மா. அதை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்கு. அவ என்னை விட்டு போயிட்டானா?
ஐயோ அபி, இப்ப நீ வாய மூட போறியா இல்லையா? எதுக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்க? எனக்கு எவ்வளவு பெரிய அட்டாக் வந்தது, அதுல இருந்து நான் பொழைச்சு வரல. உங்க அக்காக்கு ஒண்ணும் ஆகாது, நீ பயப்படாத. என்ன?
அக்கா அழாதீங்க அக்கா.
நான் இப்பவே போகணுமா? எங்க அக்காவை பார்க்கணும். அவங்க வீட்டுக்காருக்கு அவ்வளவு விவரம் பத்தாது, குழந்தைங்கெல்லாம் பதறி போயிருப்பாங்க.
அழாதம்மா,
பயப்படாத, இரு இரு, பதட்டப்படாத. என்னங்க கொஞ்சம் போய் பணம் எடுத்துட்டு வாங்க இவ செலவுக்கு.
ஆண்டி என்னாச்சு ஆண்டி?
அபியோட அக்காவுக்கு ஹார்ட் அட்டாக்கா?
ஐயோ, ஐயோ
ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களா?
எங்க அக்கா ரொம்ப நல்லவ, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டா. அவளுக்கு போய் கடவுள் ஏன் இப்படி?
சரி அழாத அபி, அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
இங்க பாரு, பயப்படாத அபி, தைரியமா இரு, ஒண்ணும் ஆகாது.
இந்தம்மா, இதுல 50,000 ரூபாய் இருக்கு, கொடு.
இத பாரு, இன்னொரு தடவை உனக்கு யாரும் இல்லைன்னா சொல்லக்கூடாது. நீ ஊருக்கு போய் உங்க அக்காவை பாரு. இன்னும் பணம் வேணும்னாலும் கேளு, நான் போட்டு விடுறேன். கார்த்தி, பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு கேப் புக் பண்ணு.
அதெல்லாம் வேணாம். இல்ல,
பாவம் அபி, ரொம்ப அழுதுட்டு இருக்கா. நான் வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சு அவ கூடவே கோயம்பேடு வரைக்கும் போய் பஸ் ஏத்தி விடட்டுமா? இல்ல, கோயம்பேடு வரைக்கும் அவ கூட துணைக்கு போன மாதிரி இருக்கும். அவ ரொம்ப பயந்து போயிருக்கா பாருங்க.
ஆமாம்மா, சரஸ்வதி சொல்றது கரெக்டு தான். பாவம் அபி. நீ போய் அவளை பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்டு வந்துரு.
அபி, நீ போய் என் பர்ஸ் எடுத்துட்டு வா, நான் உன்னை விட்டுட்டு வரேன்.
உங்களுக்கு எதுக்கு நீ சிரமம்?
என்ன பேசுற நீ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ போ. எனக்கு நானும் என் பர்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் பயப்படாதம்மா, தைரியமா போயிட்டு வா போ.
அபி சொன்னா கேளு அபி, அழாத அபி.
எப்படி அண்ணி அழாம இருக்க முடியும்? மனசு கேட்க மாட்டேங்குது அண்ணி. எங்க அக்கா என் மேல எவ்வளவு பாசமா இருப்பாங்க தெரியுமா? பெத்த அம்மா கூட எவ்வளவு பாசமா இருக்க மாட்டாங்க அண்ணி. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்ப ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னா என் மனசுக்கு எப்படி இருக்கும் அண்ணி? அக்கா வீட்டுக்காரர் வேற ஆட்டோ டிரைவர் தான் அண்ணி. எப்படி இந்த கஷ்டத்துல தாங்கிக்க போறாங்கன்னு தெரியல.
அபி, இதுக்கு மேலேயும் நீ அழுதுனா ஏன் குற்ற உணர்ச்சி எனக்கு கொன்னுடும் அபி.
எங்க அக்காக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு நீங்க என்ன அண்ணி பண்ணுவீங்க? யாராவது இப்படி வீட்டு வேலை செய்யற பொண்ணுக்கு பணத்தை தூக்கி கொடுத்து அக்காவை பாத்துக்கோன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் விடுங்க, எனக்கு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எனக்கு ஆறுதலா பஸ் ஏத்தி விடுறதுக்கு கூட கூடவே வரீங்க. அதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும்.
அபி, இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இதே மரியாதை என் மேல வச்சிருப்பியானே தெரியல.
ஏன் நீ இப்பெல்லாம் பேசுறீங்க? சும்மா இருங்க அண்ணி. நீங்க வாங்க அண்ணி. நமச்சி,
என்ன திண்டிவனம் கிளம்பிட்டியா?
உனக்கு எப்படி தெரியும்?
உங்க அக்காவுக்கு ஹார்ட் அட்டாக் அதானே?
யார் சொன்னா?
இந்த விஷயத்தை உனக்கு சொன்னதே நான் தான்.
என்ன வளர்ற?
உங்க மாமா பேசுற மாதிரி நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? ஏன் இப்படி நடந்துக்கிற? எங்க அக்காக்கு என்ன ஆச்சு?
பயப்படாத, உங்க அக்காவுக்கு ஒன்னாவல, அவங்க நல்லா தான் இருக்காங்க. நான் தான் சும்மா போய் சொன்னேன்.
அடச்சி மனுஷனா நீ? எதுக்கு போய் சொன்ன? எதுல விளையாடுறதுன்னு உனக்கு விவஸ்தை இல்ல? அண்ணி பாருங்க அண்ணி, இந்த நமச்சி என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு.
அபி, என்னை மன்னிச்சிருமா. நமச்சி அப்படி பொய் சொல்ல சொன்னதே நான் தாம்மா.
பொய் சொல்ல சொன்னீங்களா? பாட்டி, என்ன பாட்டி சொல்றீங்க? நீங்க ஏன் அவர் அப்படி சொல்ல சொன்னீங்க? அண்ணி, என்ன அண்ணி சொல்றாங்க இவங்க? பாட்டி ஏன் அப்படி சொல்ல சொன்னாங்க?
எனக்காக தான்.
அப்படின்னா உங்களுக்கும் இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா?
நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் உன்கிட்ட பொய் சொல்லி உன்னை இங்க வர வச்சோம்.
அண்ணி, எனக்கு தலையை சுத்துற மாதிரி இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அபி, நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைச்சா நீ என் கூட இருப்பியா மாட்டியா அபி?
கண்டிப்பா இருப்பேங்க அண்ணி.
அப்போ எங்களை நம்பி எங்க கூட வா. அபி, உங்க அக்காவை வச்சு பொய் சொன்னதுக்கு சாரி அபி. எங்களுக்கு உன்னை அங்கிருந்து வெளில கொண்டு வரதுக்கு வேற வழியே தெரியல.
என்ன அண்ணி நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
ஒன்னும் பயப்படாத அபி, நாம எல்லாரும் ஒரு நல்ல காரியத்துக்காக ஒண்ணு கூடியிருக்கோம். இப்படி ரோட்ல நின்னு பேசுறது சரியில்லை. வாங்க, வந்து எல்லாரும் ஆட்டோல ஏறுங்க, அங்க போய் பேசிக்கலாம். வாங்க.
எங்க பாட்டி போறோம்?
வா, உனக்கே தெரியும், வா.
அண்ணா, பெஞ்சமின் அண்ணா, என்ன ஃபாலோ பண்ணீங்க.
என்ன விளையாடுறீங்களா?
அபி, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு அபி.
முதல்ல கை விடுங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாம் திட்டம் போட்டுதான் என்ன கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். நான் போறேன். அபி விளையாடாத நமச்சி, வழிய விடு.
அபி நில்லு. ஏய், உன்னை நம்பி எவ்வளவு பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, என்ன விட்டுருங்க.
நீ ஏன் இப்படி அடம் பிடிக்கிற?
லூசா நீ? மத்தவங்களுக்கு வேணா அம்மாவை பத்தி தெரியாது, உனக்குமா தெரியாது? ஒருவேளை சோறு தின்னாலே நன்றியோடு இருக்கணும்னு நினைக்கிறவனா? அம்மா நம்மள புள்ள மாதிரி பாத்துக்கிறாங்க, அவங்களுக்கு போய் துரோகம் பண்ணுன்னு சொல்றீங்க?
அதெல்லாம் துரோகம் இல்லம்மா.
எதுவா இருந்தா என்ன, அம்மாக்கு தெரியாத எதையுமே நாம செய்யக்கூடாது. தமிழனை யாரு? அவங்க பெத்த புள்ள, அவரு தப்பு பண்ணதுக்கே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க. நான் நீ எல்லாம் ஏமாத்துறோம் நமச்சி. என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க சாமி மாதிரி, அவங்களுக்கு தெரியாம நான் எதையும் பண்ண மாட்டேன். நான் வரேன்.
அபி,
அபி
என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
அபி,
அபி நில்லு.
பாட்டி, நான் பேசுறேன். அபி, ஒரு நிமிஷம் நில்லு.
நீ தாராளமா போ, நான் வேணான்னு சொல்லல. ஆனா 2 நிமிஷம் நான் சொல்றது கேட்டுட்டு போ.
அண்ணி, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்குங்க அண்ணி. நீங்க அந்த வீட்டு மருமக, நான் வேலை செய்யற பொண்ணு. அம்மாவை எதிர நின்னு பாக்குற தைரியம் கூட எனக்கு கிடையாது. என்னை விட்டுருங்க அண்ணி, நான் போறேன்.
அப்போ இத்தனை நாளா அவர் அண்ணனோ என்ன அண்ணின்னு சொன்னதெல்லாம் வெறும் பேச்சுக்குதான் இல்ல?
சத்தியமா இல்லைங்க அண்ணி, அடி மனசுல இருந்து அப்படி நினைச்சுதான் நான் கூப்பிட்டேன்.
இல்ல அபி, நீ பொய் சொல்ற. உங்க அக்காக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்ன உடனே நீ எப்படியெல்லாம் பதறின, அழுத. நானும் உங்க அண்ணனும் கிட்டத்தட்ட அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கோம். ஆக்சிடென்ட் ஆகி பெட்ல இருக்கிற மாதிரி.
ஏன் நீ இப்படிலாம் பேசுறீங்க?
நீ நினைச்சா எங்களை காப்பாத்தலாம் அபி.
ஐயோ அண்ணி,
காப்பாத்தணும்னு நினைக்கிறதும் முடியாதுன்னு சொல்றதும் உன் விருப்பம்.
ஐயோ அண்ணி, இப்படிலாம் சொன்னீங்கன்னா மனசு கஷ்டமா இருக்குல்ல.
அபி, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசிக்கலாம். எதுக்கு வாசல்ல நின்னுக்கிட்டு? சரஸ்வதி நினைச்சா உனக்கு பாவமா இல்லையா? ப்ளீஸ் அபி, வா. ம்,
உட்காரு.
அபி, முதல்ல தண்ணி குடி.
நீ பண்ண போறது எவ்வளவு பெரிய நல்லது தெரியுமா?
எப்படி இருந்தாலும் அது தப்பு தானே?
என்ன தப்பு?
அம்மாவை ஏமாத்துறது தப்பு இல்லையா? எங்க அக்காக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்ன அடுத்த நிமிஷமே ஐயாவும் அம்மாவும் கொஞ்சம் கூட யோசிக்காம பணத்தை தூக்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு போய் எப்படி துரோகம் பண்ண முடியும்?
நீ பண்றது துரோகம் இல்ல அபி. உன்னை நல்லா பாத்துக்கிற அந்த குடும்பத்துக்கு நீ பண்ண போற நல்லது.
சும்மா இரு, நீ என்ன ரொம்ப குழப்புற.
அபி, நீ பண்ற இந்த உதவியால நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதான் நடக்க போகுது. என் நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்? அத்தை எங்களை அந்த வீட்டுல எப்படி வச்சிருக்காங்கன்னு நீ பாத்துட்டு தானே இருக்க. வீட்டுல எந்த ஒரு விசேஷம் இருந்தாலும் முதல்ல என்ன பண்ணுவாங்க? பால் தானே காய்ச்சுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு குடும்பங்கிறது சமையல் கட்டுல இருந்து தான் தொடங்குதுன்னு அர்த்தம். ஆனா அந்த சமையல் கட்டுல எனக்கு இடமே இல்லை. அப்படின்னா நான் அந்த குடும்பத்துல ஒருத்தியே இல்லைன்னு தானே அர்த்தம். நான் முறையா தாலி கட்டிட்டு வந்திருக்கேன் அபி. இருந்தும் என்னால பூஜை ரூம்குள்ளேயோ சமையல் கட்டுலயோ போகவே முடியல. உன் கூட பிறந்த தங்கச்சிக்கு இப்படி ஒரு கஷ்டம்னா நீ உதவ மாட்ட?
இதை சரி பண்ணணுங்கிறதுக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி இருப்போம். ஆனா எதுவுமே நடக்கல அபி. உனக்கே தெரியும், உனக்கு திரும்ப திரும்ப வேலை கொடுத்து பார்த்தேன். அப்படியாவது அத்தை கோவப்பட்டு என்ன சமைக்க சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அப்பவும் விடல. அப்பதான் யோசிச்சேன், நீ அந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் நான் கிச்சனுக்குள்ள போக முடியாது. அதுக்காக தான் அபி இந்த ஏற்பாடு.
அண்ணி, பொதுவாவே அம்மா என்ன கூட சமைக்க விட மாட்டாங்க. உடம்பு நல்லா இருந்தா இப்ப கூட அவங்க தான் எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கு முடியல. அதனால நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த நம்பிக்கையில தான் நாங்க இதை பண்றோம். என்னடா இவங்க எல்லாரும் சேர்ந்து தப்பு பண்றாங்க, அந்த தப்புல நம்மளையும் கோத்து விடுறாங்களேன்னு நினைக்காத. நானும் அவரும் அத்தை மனசுல இடம் பிடிக்கணும் அபி. அதுக்காக என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அதெல்லாம் முடியாதுங்கிறதுனால தான் உன்கிட்ட உதவி கேட்டு நிக்கிறோம்.
எனக்கு புரியுதுங்க அண்ணி. ஆனா அம்மா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அவங்கள ஏமாத்துறோம்னு நினைக்கும் போதுதான் இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன மொத்தமா வெறுத்துருவாங்க அண்ணி. இதோ இங்க நிக்குதே நமச்சி, இவனை அந்த வீட்டு பையனா தான் பாக்குறாங்க. அதே மாதிரிதான் என்னையும் அவங்க பொண்ணு மாதிரி நினைச்சு பாத்துட்டு இருக்காங்க அண்ணி.
அப்படிப்பட்டவங்க என் பேத்தியை ஏம்மா மருமகளா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க? இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு தெரியுமா? வீட்டுக்கு வந்த மருமகளை திட்டுங்க, சண்டை போடுங்க, கோச்சுக்கங்க, தப்பே இல்லை. மருமகங்கிற உரிமையே கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எப்படிம்மா நியாயமா இருக்கும்? ஊர் உலகத்துல புதுசா கல்யாணம் ஆன புருஷன் பொண்டாட்டிங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா என் பேத்தி அந்த வீட்டுக்கு எப்படி மருமகள் ஆகணுங்கிறதுக்காகவே இன்னும் போராடிக்கிட்டு இருக்கா.
அபி, இது நாங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட பிளான் தான். இதுல உன் உதவி எங்களுக்கு கண்டிப்பா தேவை. அபி, ஒரு 4 நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க. சரஸ்வதி எப்படியாவது போராடி அவ நினைச்சதை சாதிச்சிருவா.
அதுக்கப்புறம் நீ உங்க அக்கா வீட்ல இருந்து தான் வந்திருக்கேன்னு அத்தை கிட்ட சொல்லிக்கலாம்.
ஏய், அதான் இவ்வளவு பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நீ என்ன பதிலே சொல்லாம தேமன் முடிச்சிட்டு இருக்க?
நீ இந்த உதவி பண்ணனா தமிழுக்கும் சரஸ்வதிக்கும் நல்லது நடக்கும். அப்படி மனசு இல்லையா சொல்லிடு. ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வரேன், அதுல ஏறி வீட்டுக்கு போ.
இல்ல நமச்சி, அது வந்து
இதுக்கப்புறமும் நீ மனசிறங்கலனா நீ மனுஷன் இல்லை தெரியுமா?
சும்மா இரு. எனக்கு மட்டும் அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு ஆசை இல்லையா என்ன?
அப்புறம் ஏன்?
இல்ல, நீ சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன். ஆனா அம்மாக்கு மட்டும்.
ஏய், அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா உனக்கு மட்டும் தான் பிரச்சனையா? எங்களையும் தானே டின்னு கட்டுவாங்க.
தயவு செஞ்சு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு அம்மா கிட்ட சொல்லிடாத நமச்சி.
பாட்டி.
அப்புறம் என்ன சரஸ்வதி, அதான் நம்ம அபித குஜலாம்பாலே ஓகே சொல்லிட்டாங்கல்ல, சும்மா இறங்கி அடிச்சு ஆடு.
அபி, ரொம்ப thanks அபி.
அண்ணி, நீங்க எப்படியாவது அந்த வீட்டுல மருமகங்கிற அந்தஸ்தோட இருந்தா அது போதும் அண்ணி.
நியூஸ் கேள்விப்பட்ட உடனே அபி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க.
பாவம், அவளுக்கு இருக்கிறது ஒரே அக்கா. என்னாச்சுன்னு தெரியல.
அவ அழுததை பார்த்த உடனே எனக்கே மனசு கேட்கல ஆண்டி.
பாவம், தங்கமான பொண்ணுமா. அத இந்த வீட்டில் ஒரு வேலை செய்யற பொண்ணாவே நம்ம நினைக்கல, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். அவன் நல்ல மனசுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்க கூடாது. என்னாச்சு?
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லையே? பஸ் கிடைச்சது இல்லை?
ஆ கிடைச்சது கிடைச்சது.
ஆ ஆ ஆ
ஆமா மாமா, அபியை விட சரஸ்வதி தான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஆமா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே எனக்கு ஒரே பாவமா இருந்தது.
ஆ ஆ பஸ்ஸு ஏற்றி விட்டு தானே வந்த?
ஆமா மாமா, ஏத்தி விட்டுட்டேன். 3 மணி நேரத்திலேயே திண்டிவனம் போய் சேர்ந்துருமா.
ரொம்ப அழுதாங்களா?
ஆமா வசு, பஸ்ல ஏறி உட்காந்த உடனே ஒரே அழுக. அப்பவும் நான் தான் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சேன்.
அபி ஒருத்திதான், ஆனா 5 பேருக்கு சமம். வீட்டோட மொத்த வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வா. இவ்ளோ வேலை செய்யணுமான்னு ஒரு நாளைக்கு கூட முகம் சுளிச்சதே இல்ல. அவ இருந்தா எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதே இல்ல. அவளே எல்லா வேலையும் பொறுப்பா பாத்துப்பா. ஒரு வேலை சொல்லிட்டோம்னா இதுல குறையா இருக்குமோ அதுல குறையா இருக்குமோன்னு நாம யோசிக்க வேண்டியதே இல்ல. நீட்டா செஞ்சு முடிச்சிருவா.
ஏமா இப்போ அபி இல்லைன்னா யார் சமைக்கிறது?
அம்மா, என்னெல்லாம் பார்க்காதீங்க, எனக்கு எக்ஸாம்ஸ் வருது, நான் நிறைய படிக்கணும்.
நான் ரொம்ப நல்லா சமைப்பேன். நான் சமைக்கிறேன், நீங்க ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் மாமா, நான் சமைக்கிறேனே, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்ப என்ன சமைக்கணும் அவ்வளவுதானே? நான் செய்யறேன்.
ஆட என்னம்மா நீ, டாக்டர் தான் கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் ஒன்று செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, மாடிப்படி கூட நீ ஏறக்கூடாது.
அதுக்காக அபி ஊருக்கு போனதை சாக்கா வச்சு இங்க யாரும் சமையல் கட்ட கைப்பற்ற முடியாது. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, இந்த வீட்டு சமையல் கட்டும் பூஜை அறையும் ஒண்ணுதான். எந்த ஒரு வீட்டோட அதிகாரமும் சமையல் கட்டுலேருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த அதிகாரம் யார் கையில இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அதை இப்படி ஏனோ தானோன்னு யாருக்கும் தூக்கி கொடுத்துட முடியாது. அபி நான் வளர்த்த பொண்ணு, அதனால்தான் அவளையே சமையல் கட்டுக்குள்ள விட்டேன். சமையல் கட்டுங்கிறது கோவிலோட கருவறை மாதிரி. யார் வரணும் வரக்கூடாதுன்றத நான் தான் முடிவு பண்ணணும். வசு,
ஆண்டி.
நீ எனக்கு கூட இருப்பல்ல? எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். கூட மாட ஒத்தாசைக்கிரு, அது போதும்.
ம், சரிங்க ஆண்டி.
ம்.
கோத, நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதம்மா. நாம எதுக்கும் டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே.
என்னங்க, நான் டிஸ்சார்ஜ் ஆகி எவ்வளோ நாளாச்சு, இன்னும் என்ன டாக்டர் கிட்ட கேட்கணும்?
நான் எதுக்காக சொல்றேன்னா,
இங்க பாருங்க, என்னாலையும் வேலை செய்யாம இப்படி உட்கார்ந்துருக்கிறது கஷ்டமா இருக்கு. நீங்க பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.